இந்தியாவில் ஆரியர்கள் வருகைக்கு பின்னர் அவங்களுடைய வேதத்தை எங்க தொகுக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் தான் தொகுத்துருக்குறாங்க. கிமு பதினைந்தாம் நூற்றாண்டு அளவில் தென்னிந்தியாவில் தான் தொகுத்திருக்கிறார்கள். தொகுத்து எழுத்து வடிவத்திலும் கொண்டு வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஆண்டு காலம் வேதங்கள் எழுத்து வடிவிலே வழங்கி இருக்கின்றன. அதற்கு பிறகு அதை எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு வேதத்தில் ஒண்ணுமில்லைன்னு ஆனதுனால மீண்டும் அதை என்ன பண்ணான்னாக்க எழுதா கிளவியாக மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதங்கோட்டாசான் என்ற பார்ப்பனருக்கு மயக்கம் தராத வகையில் சந்தேகங்களெல்லாம் நீங்கும்படியாக மயக்கம் தராத வகையில் அமைந்திருக்கக்கூடிய தமிழ் எழுத்து முறையை காட்டுவதற்காக தொல்காப்பியர் தொல்காப்பியத்தை இயற்றினார். அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்ட ஆசார்க்கு அரில் தப தெரிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி. அப்ப எழுத்து முறையை யாருக்கு யார் காட்டுறது? ஒண்ணுகிட்ட எழுத்து முறை இருந்ததுன்னா நாங்க ஏன் உனக்கு காட்டுறோம்? சங்கரர் ரொம்ப தெளிவா சொல்றார், மோட்ச சாதனம் வேத கல்விதான் மோட்ச சாதனம். வேத கல்வி சூத்திரர்களுக்கு மறுக்கப்பட்டது. வேதத்தை படிக்கணும்னா முதல்ல ஒருவனுக்கு உபநயனம் நடக்கணும். சூத்திரர்களுக்கு தான் உபநயனம் இல்லையே, இவன் எப்படி வேதத்தை படிப்பான்? எனவே வேதத்தை படிக்காத காரணத்தினால் இவனுக்கு மோட்சத்திலையும் இடமில்லை. நண்பர்களே, இந்த பகவத்கீதையும் திருக்குறளையும் அதையும் கொண்டு வந்து நினைக்கிறேன். அது பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தது மாதிரி அது வந்து அந்த புத்தகம் இருக்குதே தவிர ஒரு அறிவார்ந்த புத்தகமா அது இல்லைங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நீங்க நாலு வருணத்தை நானே படைச்சேன் போனேன் வந்தேங்கிறதெல்லாம் விட்டுடுங்க. அவன் வற்புறுத்துறது அடிப்படையான ஒரு நோக்கம். பிராமணர்களுக்கும் மற்ற உயர்ந்த இருபிறப்பாளர்களுக்கும் கூலி வாங்காமல் நீ வேலை செய், அதுதான் பயன்கிறதா கர்மயோகம். ஆனா தமிழ் சிந்தனை மரபுல பயன் இல்லாமல் எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்கிறது. தொல்காப்பியரே தொழில் முதல் நிலை அப்படிங்கிற எட்டு உறுப்புகளை சொல்லுவார். ஒரு வேலை செய்யணும்னா அதை எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், கரு எந்த கருவியை கொண்டு செய்யணும், யார் செய்யணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னதற்கு இது பயனாக என்னும் ஆயட்டென்ப தொழில் முதல் நிலையே. எந்த ஒரு செயலை செய்தாலும் பயன் இல்லாமல் செய்யாதே. செய்பவனுக்கும் பயன் வேணும், அதை வாங்குபவனுக்கும் பயன் வேணும். அதான் பயன்பாட்டு கொள்கை. வள்ளுவர் என்ன சொல்றார்? அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஏன்னா பண்பையும் பயனையும் வற்புறுத்துறவன் பயன் கருதாத கர்மயோகத்தை பின்பற்றினான்னா இது எப்படி சிரிக்கிறதுனே தெரியலையே, எவ்வளவு கேவலமா இருக்கு நினைச்சு பாருங்க.